இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவின் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை எதிர்வரும் மே மாதம் பதிமூன்றாம் திகதி மீள ஆரம்பிக்கப்படவுள்ளது. சிவகங்கை கப்பலில் நூற்று ஐம்பது பயணிகள் பயணிப்பதற்கான வசதிகள் உள்ளன. இந்த கப்பலில் பயணிப்பதற்கு இருவழி கட்டணமாக வரிகளும் உள்ளடக்கப்பட்டு முப்பத்து நான்காயிரத்து இருநூறு ரூபாவை அறவிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கப்பலில் பயணிக்கும் பயணி ஒருவர் அறுபது கிலோகிராம் எடையுடைய பொருட்களை எடுத்துச் செல்வதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளது. எவ்வாறாயினும் பொருட்கள் பொதியொன்றின் எடை இருபது கிலோகிராமுக்கு உட்பட்டதாக அமைய வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவைகளை மீள ஆரம்பிக்கும் வகையில் நாகைப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த அக்டோபர் பதினான்காம் திகதி ஆரம்பித்து வைத்தார். செரியாபாணி என்ற பெயரை கொண்ட கப்பல் இந்த சேவைக்காக பயன்படுத்தப்பட்ட நிலையில் சீரற்ற வானிலையினால் அந்த சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது.